ஹாய். நம்ம உலக வரலாற்றில் நிறைய முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு, நிறைய தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும். நீங்களும் நிறையா படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து ஒரு சில பேர் வந்து எனக்கு இந்த தலைவர்களை பிடிக்கும், இவங்களோட வாழ்க்கை முறை பிடிக்கும், இவங்க இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பாசிபிள், இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷங்க இருந்தாங்களா அப்படின்னு வந்து நம்ம யோசிக்கிற அளவுக்குலாம் வாழ்ந்திருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நிறைய வரலாற்று நிகழ்வுகளும் நிறைய தலைவர்களோட வரலாறும் ஸ்கூல் பள்ளி பாட புத்தகங்கள்லேயும் அப்புறம் வந்து காலேஜ் புத்தகங்கள்லேயும் பாடமாகவேலாம் கூட வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இன்றைக்கும் நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி பேசலை, ஒரு முக்கியமான ஒரு நபரை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். அவரை பற்றி தான் பேச போகிறேன். நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனால் குட்டி குட்டி பசங்க வருவாங்க. குட்டி குட்டி பசங்க வந்தால் அவங்கக்கிட்ட வந்து கூப்பிட்டு கேட்பேன், இந்த மாதிரி வந்து இந்த உலகத்திலேயே the best இவர் தான், இதுக்கு முன்னாடி வாழ்ந்ததுலேயே மிகச்சிறந்த நபர் வந்து இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு நபர் யார், அதாச்சும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, இப்போ இருக்கவங்கள யாருன்னு கேட்கும்போது குட்டி பசங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே வந்து காந்தி தாத்தா தான், அவர் மாதிரி ஒரு மனுஷன் கிடையவே கிடையாது, அவர் தான் உலகத்திலே கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பேர் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேரை சொல்லுவாங்க. பட் இளைஞர்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு பர்சன் இருக்கார். இந்த உலகத்தில் எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பர்சன். சொல்லப்போனால் அவர் பேருக்கு முன்னாடியே வந்து கிரேட், அவரோட பேரை சொல்லும்போது அந்த கிரேட் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த உலகத்தில் இதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு மனுஷன் பிறந்ததும் கிடையாது, இதுக்கப்புறம் பிறக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய that man தான் the great Alexander. ஆம்பளையாக பிறந்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு பசங்களும் டீனேஜர்ஸ் எல்லாருமே யாரோட வாழ்க்கை வரலாறு படிக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து அலெக்சாண்டரோட வாழ்க்கை வரலாறை கண்டிப்பாக படிக்கணும் மஸ்ட்டு அப்படின்னு வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன், நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கெல்லாம் கூட சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் நான் கதையாகவே சொல்லிடுறது. யாராச்சும் மாட்டினாங்கன்னா மாட்டினான்டா அப்படின்ட்டு அவங்களுக்கு என்ன பண்ணிடுறது, அலெக்சாண்டரோட வாழ்க்கை வரலாறு இது என்னென்னு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்களுக்கு சொன்னோன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு ஒரு சுயநலமும் இருக்குது. அதனால் மோஸ்ட் ஆஃப் அஸ் வந்து யாராச்சும் பசங்க, ஆனால் இதில் ஒரு சில பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க, அண்ணா சொல்லணும் அப்படியாண்ணா நிஜமானான்ட்டு. சரி, okay, come to the topic. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அலெக்சாண்டரை பற்றி பேச போகிறது கிடையாது. இந்த கேஜிஎஃப் படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், அந்த விதி கூட திணறியது, அதாச்சும் அவனோட வாழ்க்கை வரலாறை எழுதும்போது அந்த விதி கூட திணறிதான் அப்படின்ட்டு வந்து அந்த ரைட்டர் வந்து சொல்லுவார். உண்மையிலே சொல்கிறேன், அந்த டைலாக்லாம் 100% பொருந்தும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அலெக்சாண்டருக்கு. யோசிச்சு பாருங்கள், இந்த வரலாறே வந்து என்னடா இது எப்படி இது நடந்தது, இது மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லையே. யோசிச்சு பாருங்கள், அலெக்சாண்டரோட டீச்சர் வாத்தியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் சாதாரண ஆள் கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய டேலண்ட்டு, எவ்வளோ பெரிய கிரேட் பர்சன் எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? நல்லா நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது நீங்களே வந்து ஆச்சரியமாக பார்ப்பீங்க. அரிஸ்டாட்டிலோட டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டோ. அவரும் சாதாரணமான ஆள் இல்லை, அவரும் the great legend. இது எல்லாத்தையோட ஹைலைட் பாருங்கள், அவரோட டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாக்ரட்டீஸ். சாக்ரட்டிஸ்லாம் வந்து சான்ஸ்லெஸ் பர்சன். இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட அறிவியலுக்கும் சரி தத்துவங்களுக்கும் சரி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிரேட் ஃபாதர், தந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா சாக்ரட்டிஸை தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து இது நானே யோசிப்பேன், இது எப்படி இது வந்து அமைஞ்சுது? இது சாக்ரட்டிஸோட ஸ்டூடெண்ட்டு ஃப்ளாட்டோ, ஃப்ளாட்டோட ஸ்டூடெண்ட்டு அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலோட ஸ்டூடெண்ட்டு அலெக்சாண்டரு. ஒருவேளை இந்த ரீசனால் தான் வந்து இவங்க 4 பேரோட 3 பேரோட பவரும் அலெக்சாண்டர் கிடைச்சது போல், அதனால தான் இவர் உலகத்தையே ஜெயிச்சார் போல் அப்படின்னு யோசிச்சிருப்பேன். இது ஒரு ஆச்சரியமான விஷயம். யோசிச்சுப்பாங்களா, எப்படி இவங்க எல்லாருமே லெஜெண்டுக்கு ஸ்டூடெண்ட்டாக ஒரு லெஜெண்ட் இருந்திருக்காரு. ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, ஓகே, இவங்க 4 பேரை பற்றியுமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் வந்து சாக்ரட்டிஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். சாக்ரடீஸ் வந்து பார்த்திங்கன்னா கிமு 400 BC, கிமு 430 470 அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த ஒரு மனிதர் தான் வந்து சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏத்தன்ஸ் நகரம், ஆமாம், ஏத்தன்ஸ் நகரத்தில் வந்து வாழ்ந்தார். அப்போ அங்கே இருக்க மக்கள் எல்லோரும் போய்ட்டு ஏத்தன்ஸ் நகரத்தில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் டெல்ஃபி ஆலயம். இதுக்கு தான் வந்து நோட்டு எழுதி வச்சுருந்தேன் நான், யோசிச்சு யோசிச்சு பேசக்கூடாது அப்படின்ட்டு, பேர் கிடைக்கணுன்ட்டு. என்னாச்சு, ஏத்தன்ஸ் நகரத்தில் இருக்க டெல்ஃபி ஆலயத்தில் போயிட்டு, அது வந்து அங்கே ஒரு கோவில் ஆலயத்தில் போயிட்டு இந்த மாதிரி இந்த நாட்டிலேயே வந்து அறிவாளி யார், புத்திசாலி யாருன்னு மக்கள் வந்து கேட்கும்போது அங்கே இருந்த ஒரு அசரீரி வந்து சொல்லுதான், நம்ம நாட்டிலேயே வந்து புத்திசாலி அறிவாளி யாருன்னா நம்ம சாக்ரடீஸ் தான் அப்படின்ட்டு. உடனே அங்கேருந்த மக்கள் எல்லாம் சாக்ரடீஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து டெல்ஃபி ஆலயத்தில் வந்து அசரீரி சொல்லிச்சு, நம்ம நாட்டிலே வந்து நீங்கள் தான் புத்திசாலி அப்படின்ட்டு சாரி சொன்னதாக வந்து வரலாறு இருக்குது. அது கூட அவர் என்ன பதில் சொன்னாராம், இந்த நாட்டிலே வந்து மிகப்பெரிய முட்டாள் நானாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பதில் சொல்லியிருக்காரே தவிர வந்து என்றைக்குமே நம்ம ஒரு புத்திசாலி வந்து தன்னை புத்திசாலின்னு சொல்லிக்க மாட்டாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் டீனேஜில் எப்படி வளர்ந்தாருன்னு, அந்த ஏத்தன்ஸ் நகரத்தில் வந்து அப்போல்லாம் வந்து எல்லா ஆண்மகனுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இப்போ இந்த ஸ்கூல் படிப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இராணுவ பயிற்சி கண்டிப்பாக செய்யணும், பயிற்சி பண்ணிவிட்டு போர்லேயும் கலந்துக்கணும். இவரும் வந்து இராணுவ பயிற்சி பண்ணியிருக்காரு, போர்லேயும் வந்து ஒரு சில போர்லேயும் கலந்தும் இருக்கார்.
ஆக்சுவலாக இன்றைக்கி கூட ஒரு சில நாடுகளில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இராணுவத்தில் போய் பணிவிடை செய்யணும், அப்போ தான் இராணுவ வீரர்களோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியும், நாட்டு மேலே பற்று கிடைக்கும்ட்டு இன்றைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி ஒரு சில நாடுகளில் இருக்கலாம், எங்கேயோ கேள்விப்பட்டதை சொல்கிறேன், உண்மையாக பொய்யான்னு தெரில. ஸ்கூலில் முடிச்சுட்டு ஒரு 1 இயர் அந்த மாதிரி, ஒரு 6 மந்த் அந்த மாதிரி வந்து இராணுவத்தில் போய் பணிவிடை செஞ்சுட்டு தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரூல்ஸுன்னு நினைக்கிறேன் ஏத்தன்ஸ் நகரத்தில் இருக்குது. இவரும் போயிட்டு இராணுவ பயிற்சி எடுக்கிறாரு. இராணுவத்தில் போரும் புரிஞ்சிருக்காரு. போரில் புரிஞ்சுட்டு இதிலே வந்து அதில் கூட ஒரு வேடிக்கையான கதை ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, இராணுவத்தில் இவர் ஏதோ சிறப்பான ஒரு வேலை செஞ்சாருன்ட்டு இவருக்கு பரிசு கொடுக்க வரும்போது இவர் இல்லை இல்லை இதை நான் பண்ணலை, அந்த பரிசு எனக்கு வர வேண்டியது இல்லைன்ட்டு இவர் வந்து அதுக்கு யார் கரெக்டான ஆளோ அவங்கள பேரை சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அந்த பரிசு கொடுக்க சொன்னதாகவும் வந்து இருக்குது. இப்படியே போகிறப்ப இவர் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. அந்த ஒய்ஃப் பேர் வந்து பார்த்திங்கன்னா, முதல் மனைவி பேர் வந்து மெட்டன். கல்யாணம் பண்ணி வந்து அவங்களுக்கு வந்து 2 ஆண் பசங்க வந்து பிறக்கிறாங்க. இதுக்கு குறுக்கால வந்து என்ன ஆகுது, இதுக்கு தான் நோட்ஸ் எடுக்கிறேன்ட்டு அடிக்கடி அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் அதை பார்க்காம நான் மாட்டுன்னு பேசினா வச்சு டக்கு டக்குன்னு பேசின்னு போயிட்டே இருப்போம். ஒரு இது பார்த்தோன்னே மறுபடியும் வந்து அடுத்து என்ன பேசணும்னு பார்க்கணும்னு தோணுது. இதுக்கப்புறம் அந்த நோட்ஸ் எழுதுகிற வேலைலாம் வேணாம், மனசில் தோன்றதை டக்கு டக்குன்னு வந்து சொல்லிட்டு போகிறது தான் பெட்டர் பழகுது. ஓகே, ஸோ முதல் மனைவிக்கு வந்து 2 ஆண் பசங்க பிறகுறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைமை அவங்க வந்து பிரிய வேண்டியதாக ஆகிப்போகுது. ரெண்டாவது வந்து இவர் ஆக்சுவலாக வந்து இவர் என்ன பண்ணுவார்னு பிரச்சாரம் பண்ணுவார். பிரச்சாரம்னா வந்து அங்கே இருக்க சாலைகளில் வந்து நடந்து போவார். வாண்டடாக வந்து போய் மற்றவங்ககிட்ட கேள்வி கேட்குறது, அதுக்கு வந்து இவர் வந்து பதில் சொல்கிறது, அந்த மாதிரி வந்து ஆக்சுவலாக இவரோட 100க்கு 99.9% வந்து இவரோட வாதங்கள் எல்லாம் வந்து தர்க்க ரீதியான வாதங்கள்னு சொல்லுவாங்க. மீன்ஸ் வந்து எதையுமே எழுதி வைக்கல. ஒரு வேளை வந்து உண்மையிலே இவரோட என்ன தத்துவங்கள்லாம் வந்து எழுதி வச்சிருந்தா இன்றைக்கி வந்து உலகத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வந்து போயிருக்கும். எழுதி வைக்காமல் கிடைக்காம போனதே நிறைய இருக்குது. ஆக்சுவலாக வந்து அவரோட சீடர் வந்து ஃப்ளாட்டோ தான் இவரை பற்றின குறிப்புகள் வரலாறை வந்து எழுதுனதா வந்து இருக்குது. இவர் தர்க்க ரீதியான வாதங்கள்னா எப்படின்னா வந்து மோஸ்ட் ஆஃப் இவருக்கு முக்கால்வாசி வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா காலைல எழுந்துச்சி போவார், ரோட்டில் போயிட்டு மற்றவங்ககிட்ட பேசிக்கினே இருப்பார், இவர் மனசில் தோன்றது சொல்லுவார். இந்த மாதிரி வந்து எல்லாரையுமே வந்து கேள்வி கேட்கணும்னு சொல்லுவார். ஏன் எதுக்கு என்ன ஏதுன்னு கேள்வி கேளுங்க அப்படின்ட்டு மற்றவங்களை கேள்வி கேட்க சொல்லுவார். இந்த மாதிரி வந்து sorry for the disturbance. Most of இவரோட விவாதங்கள் வந்து கடவுள்னால் யார், உன்னை நீ தெரிஞ்சுக்கோ, எல்லாத்துக்கும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளு, இந்த மாதிரியான விவாதங்கள் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த சாலைகளில் இவர் போகும்போது ஒருத்தவன் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கான். பார்க்கறதுக்கு இப்போ நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கும்போது இவர் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, யார் எங்கே போகிறேன்னும் போது இது மாதிரி வந்து பெண் பார்க்க போகிறேன், என்னோடய கல்யாணத்துக்கு வந்து பெண் பார்க்க போகிறேன்னொடனே பொண்ணு எப்படி வேணும்னு இவர் கேள்வி கேட்குறாரு. அவர் வந்து பொண்ணு அழகாக இருக்கணும் அப்படின்னு இவர் வந்து அழகுனா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் அதுக்கு பதில் சொல்கிறான். இந்த மாதிரி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு உண்மையை வந்து வெளிக்கொண்டு வர்றது, இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. இதே வேலையாக தான் இருப்பார், பேசிகிட்டே இருப்பார், எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருப்பார், பார்க்குறவங்ககிட்டலாம் பேசிகிட்டே இருப்பார். இப்படியே போகும்போது என்ன ஆகுது, ஒரு நாள் அதே ரூட்டில் தான் வந்து ஒரு பெண் ஒருத்தவங்கள சந்திக்கிறார். அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா இந்த காலத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த நகரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இவர் தான் வந்து அந்த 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 ஏரியாவிலே அந்த நாட்டிலே வந்து இவர் தான் வந்து புத்திசாலி, அந்த மரியாதை எல்லாருமே கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியுதுல்ல இவரை மாதிரி ஒரு ஆள் கிடையவே கிடையாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு பொண்ணு வந்து பார்க்குது, யாரா இவர் இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்கார், இப்படிலாம் இருக்கார், இந்த அளவுக்கு ஒரு புத்திசாலியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. இவர் அப்போவே வந்து இவர் ஒரு டீச்சர் மாதிரி இவருக்கு கீழே ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஒரு 10 பேர் 20 பேர் கூட தான் இவர்கிட்ட போவார் வருவார்னா பார்த்துக்கோங்களேன். அப்படின்ற பட்சத்தில் யாருக்கு தான் இவர் பார்த்து இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாவது ஒரு லேடி வந்து இவர்கிட்ட வாண்டடாக வந்து பேசுகிறாங்க, ஏங்க இதே மாதிரியே போய்கின்னு வந்துன்னு இருக்கிறீங்களே, நாளைக்கு என்ன தான் பண்ண போகிறீங்க, நாளைக்கு என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு கவலையே இல்லையா? மேபி அவங்க வந்து இவர் வேலை செய்யாமல் இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டுருக்கார் இல்லையா, ஸோ நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கூட கேள்வி கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். உடனே இவர் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார், நாளைக்கு நடக்க வேண்டியதை பற்றி நாளைக்கு கவலைப்பட்டுக்கலாம், இன்றைக்கி வந்து வாழற வாழ்க்கையை வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதில் இவங்க கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க, பரவாயில்லையே நல்லா பேசுகிறாரு அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து உங்கள்கிட்ட தான் வந்து சீடர்கள் இருக்காங்களே, மாணவர்கள் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னது ஃபீஸ் வாங்குறதா, காணிக்கை வந்து வாங்கிக்கலாம்ல அப்படின்னும் போது அதுக்கும் ஒரு பதில் சொல்கிறாரு, என்னோடய அறிவும் ஞானமும் வந்து மற்றவங்களுக்கு வந்து விற்பனைக்கானது கிடையாது, அதனால் வந்து அதில் பணம் வாங்குறது எனக்கு பிடிக்கலன்னு அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் ஒரு காணிக்கை கொடுத்தா ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு என்ன ஏதுன்னு கேட்குறாரு. நான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, நான் உங்க கூடவே இருக்கிறேன்ட்டு சொன்னோடனே அவரும் சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்குன்னு இவங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க கூடயும் வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அப்புறம் நாளடைவில் என்ன ஆகுது, எந்த காரணத்துக்காக அவங்களுக்கு இவரை பிடிச்சதோ அதே காரணத்துக்காகவே சாக்ரட்டிஸை வந்து அவங்க வெறுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் வேலைக்கு போகாமல் சும்மா வந்து கருத்து பேசிகிட்டே இருந்தால் எந்த பொண்டாட்டிக்கு தான் பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் திண்ணையில் உட்காந்து வந்து இதே மாதிரியே வந்து என்ன சொல்கிறது, கருத்து சொல்கிறது, எக்ஸ்பிளைன் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறது, இதே மாதிரி இருந்தால் எந்த பொண்டாட்டிக்கு தான் பிடிக்கும்.
ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவர் தென்னையில் வெளியில் வீட்டுக்கு வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ஒய்ஃப் வந்து உள்ளே வந்து கத்திகிட்டே இருந்ததாகவும், அவங்க தண்ணி எடுத்து வந்து இவர் தலையில் ஊற்றுனதாகவும், அதை விட இவர் வந்து பக்கத்தில் எல்லார்கிட்டையும் வந்து சிரிச்சுட்டே காமெடியாக சொன்னதாகவும், இந்த மாதிரி கூட வந்து வரலாற்றை சொல்லிக்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்து வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து மறுபடியும் வந்து அந்த காலத்தில் தான் எதுக்கு ஏன் போர் பண்ணுறானுங்களே தெரியாது, திடீர்னு சண்டை போடுவானுங்க, திடீர்னு போர் புரிவானுங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து இவங்க ஏத்தன்ஸ் நகரத்துக்கும் ஸ்பார்ட்டா அப்படின்ற ஒரு ஏரியா மக்களுக்கும் தான் வந்து அடிக்கடி சண்டை வரப்படுது. திரும்ப போர் ஆரம்பிக்குது. 27 வருஷம் நடக்குதான் அந்த போர். வந்து பார்த்திங்கன்னா 27 வருஷமாக போர் நடந்துகிட்டே தான் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஒரு போர் 2 நாள் 10 நாள் நடக்கலாம், 20 நாள் நடக்கலாம், 27 வருஷமாக வந்து போர் நடக்குதுன்னா எப்படி நடந்திருக்கும் அந்த போர்? இந்த ஏத்தன்ஸ் நகரம் வந்து இந்த 27 வருஷத்தில் தன்னோட பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப பின்னடைவாகி போச்சு. அதே சுச்சுவேஷனில் அந்த நேரத்தில் வந்து ஏதோ பிளேக் நோய் பரவுன காரணமாகவும் வந்து ஸ்பார்ட்டா கிட்ட ஏத்தன்ஸ் வந்து தோற்று போச்சு. தோற்று போன நேரத்தில் என்ன ஆகுது, அந்த சூழ்நிலைமையை சாதகமாக்கிக்கின்னு அரசாங்கத்துக்கு எதிர்க்காக வந்து புரட்சி பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இவரே ஒரு புரட்சியாளர் தான். யார்? நம்ம தலைவர் சாக்ரட்டிஸு. இந்த மாதிரி இருக்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அரசை வந்து இவங்க கைப்பற்றி இவங்க வந்து ஆட்சிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது மூச்சுக்கிச்சு அரசாங்கம். நாங்கள் வந்து போரில் வேணால் தோற்றுருக்கலாம், ஆனால் திரும்ப வந்து அரசை நாங்கள் தான் வந்து நடத்துவோம், கைப்பற்றுவோன்ட்டு திரும்பி அந்த புரட்சியாளர்கள்லாம் துரத்தி விட்டுட்டு திரும்ப அவங்களே ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்து அது இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புரட்சியாளர்கள்லாம் பிடிச்சி வந்து அவங்கள வெறுக்க ஆரம்பித்தாங்க, எதிர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த புரட்சியாளர்களில் ஒரு ஆள் தான் வந்து சாக்ரட்டீஸ். ஆக்சுவலாக வந்து இவர் அதில் ஈடுபட்டாரா என்னன்னு தெரியல, ஆனால் இவரையும் வந்து எதிர்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு விஷயம், சாக்ரடீஸ் மேலே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஆட்சியாளர்களும் பயமும் இருக்குது, மரியாதையும் இருக்குது. ஸோ வந்து சாக்ரடீஸ் கிட்ட மட்டும் யாருமே வச்சுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும், இந்த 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 நாட்டிலே வந்து சாக்ரடீஸ் மாதிரி ஒரு அறிவாளி யாருமே கிடையாது. எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நபர், புத்திசாலி. ஸோ வந்து அவர்கிட்ட தேவையில்லாமல் வாண்டடாக யாரும் வந்து வம்புக்கும் போக மாட்டாங்க, அவர் எதுக்கும் இது பண்ணவும் மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் வந்து என்ன ஆகுது, இவர் எப்படியே விட்டாலும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. ஏன்னா ஒரு சில அரசாங்க அதிகாரிகளுக்கு இவர் பண்ணுறது தொல்லையாக இருக்குது. பின்ன அவங்க வந்து கடவுள் பேரை சொல்லி ஏதாச்சும் அநியாயம் பண்ணியிருப்பாங்க, கடவுள் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு. இவர் வந்து இல்லை கடவுள் அதெல்லாம் பண்ணலை, அது உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் எதாவது சொல்லியிருப்பார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதில் வந்து அவர் என்ன தர்க்கங்கள்லாம் வச்சார், என்ன வாதங்கள்லாம் பண்ணார், அதை நான் எதுவுமே இதில் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. அவரோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, எப்படி வாழ்ந்தார், முக்கியமான ஒரு சில இன்சிடெண்ட்டை மட்டும்தான் பதிவு பண்ணுறேன். மேபி வந்து ஏன்னா இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் வந்து 30 மினிட்ஸ் மேலே ஆகும். மேபி வந்து இதுக்கடுத்து ஏதாச்சும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து இவர் சாக்ரடீஸ் வந்து என்னெல்லாம் கண்டுபிடிச்சாரு, என்ன விவாதங்கள்லாம் வச்சார், என்ன மாதிரியான தர்க்கங்கள்லாம் சொன்னார் அப்படின்றத வந்து தனியாக ஒரு வீடியோவை போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதானே ரொம்ப முக்கியமே, வாழ்க்கை வரலாறை விட எனக்கு தெரிஞ்ச அதுதான் முக்கியம். சரி, ஓகே. ஸோ வந்து ஒரு சில அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, இவரை பிடிக்காம வந்து இவர் மேலே ஏதாச்சும் ஒரு வழக்கு தொடுத்து வந்து இவரை கண்டிப்பாக வந்து வந்து இவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அதுக்கும் யாரும் முன் ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே இவரை பிடிக்கும் ஒன்று, ஏன்னா இவர் தான் புத்திசாலி ஆச்சு, இவர் மேலே என்ன வழக்கு போடுறது அப்படி இப்படின்னு யோசிக்கும்போது ஒரு 3 பேர் சேர்ந்து சரி நம்ம சேர்ந்து வழக்கு போடலாம் அப்படின்ட்டு 3 பேர், ஒரு அரசியல்வாதி, ஒரு மேடை பேச்சாளர், இன்னொருத்தர் வந்து யாரோ ஒரு நபர், இவங்க 3 பேர். இதில் வந்து ஆமாம் வழக்கறிஞர், இவங்க 3 பேரும் சேர்ந்து வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் மேலே வந்து வழக்கு தொடுக்குறாங்க. என்ன வழக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நம்ம நாட்டில் இருக்க இளைஞர்களை வந்து கெடுக்கிறாரு, தவறான பாதைக்கு வந்து கூட்டும் போகிறாரு அப்படின்ட்டு வழக்கு தொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதே ஏத்தன்ஸ் நகர சாலைகளில் இவர் அதே மாதிரி வந்து பிரச்சாரத்தில் இருக்கும்போது தான் வந்து வந்து கைது பண்ணலான்ட்டு வராங்க. வரும்போது அங்கே இருக்க இவரோட மாணவர்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவர் கைது பண்ணுறதை வந்து தடுக்கிறாங்க. இல்லை நாங்கள் கைது பண்ண அலோவ் பண்ண மாட்டோம், விட மாட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இவரே தான் சாக்ரட்டிஸை தான் சொல்கிறார், இல்லை ஒரு மக்களோட ஆட்சியில் வந்து நம்மளே வந்து சட்டத்திட்டங்களுக்கு வந்து பணிஞ்சு நடக்கணும், கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்த்து வந்து சண்டை போடக்கூடாது, ஸோ நான் வந்து அரெஸ்ட் ஆகி போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வரேன் போங்கன்ட்டு இவரே வந்து கூட வரார். வரும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி வந்து கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தோடனே அன்றைக்கி சுச்சுவேஷன் கோர்ட் மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன். இவரை கூப்பிட்டு வந்து என்ன இவர் மேலே என்ன வழக்கு அப்படின்னும் போது வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இளைஞர்களை வந்து தவறான பாதைக்கு கூட்டும் போகிறீங்க, தேவையில்லாத கதையெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இளைஞர்களை கெடுக்குறீங்க அப்படின்னும் போது இவர் சிரிச்சுன்னு சொல்கிறாராம், எனக்கு 70 வயசு ஆகுது, அன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு அவருக்கு 70 வயசு, 70 வயசு கிழவன் நான் போய் இந்த இளைஞர்களை வந்து கெடுத்து என்ன பண்ண போகிறேன், தவறான பாதைக்கு என்ன கூட்டம் போய் என்ன பண்ண போகிறேன். இன்னொன்று, இல்லை நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க, உங்கள் மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்கன்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, நான் ஒத்த ஆள் இந்த வேலையை செய்கிறேன், இங்கே இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்களாம் போய் அந்த இளைஞர்களை நல்ல வழிக்கு கூட்டுன்னு வாங்கலாம், எதுக்கு வந்து என் மேலே வந்து வழக்கு போட்டு இது மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னும் போது வந்து அவங்களுக்கு எப்படியாச்சும் இவரை வந்து ஒரு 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 குறை சொல்லி ஒரு ஒரு இதுவில் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தப்பான ஆள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணணும், ஒரு தண்டனைக்குரிய ஆள் தான் இவர் அப்படின்றத காட்டணுன்றதுக்காக என்னென்னமோ போராடுறாங்க அவங்களும். ஆனால் இவர்கிட்ட எதுவுமே செல்லலை. ஏன்னா இவர்கிட்ட பேசி கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் வந்து அந்த அந்த கோர்ட்டில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து கடைசியாக வந்து ஒரு முடிவுக்கும் வராங்க. வந்து என்னென்னா, சரி நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், மன்னிப்பு கேட்டுருங்க, நாங்கள் உங்களை விட்டுறோம் போயிடுங்க அப்படின்னோடனே இவர் நான் என்ன தப்பு பண்ணால் நான் மன்னிப்பு கேட்கறது, என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து என்ன ஆகுது, வெயிட் ஓகே, இந்த மாதிரி வந்து மன்னிப்பு கேட்டுருங்க உங்களை விட்டுறோன்னொடனே நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இவர் சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து சரி கொஞ்சமாக ஏதாச்சும் அபராத தொகை கொடுங்க உங்களை விட்டுறேன். ஆக்சுவலாக அவங்களுக்கே வந்து இவர் எப்படியாச்சும் விட்டுடணும், இவர் இந்த மாதிரி வந்தார் ஒரு கேஸ் போட்டோம் அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் எண்ணமே தவிர அவங்க யாருக்கும் கூட வந்து இவர் வந்து தண்டனை கொடுக்கணும். ஏன்னா இருக்கிறதுல ஒரு அறிவாளி இவரும் போயிட்டாருன்னா அது பெரிய இழப்பு தானே எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் இவர் எதுக்குமே ஒத்து வர மாட்டார், என்னால் அபராத தொகையை செலுத்த முடியாது. கடைசியாக ஒரு முடிவுக்கு வராங்க, சரி நீங்களே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கும் இவர் என்ன சொல்கிறாரு, நான் என்ன தப்பு பண்ணால் எனக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்கன்ற பட்சத்தில் அன்றைக்கும் வந்து ஒரு வழக்கம் நடந்திருக்கு. என்னென்னா, அந்த கோர்ட்டில் வந்து ஒரு 500 பேர் மேபி வந்து ஓட்டு போட்டு வந்து தண்டனை வந்து தீர்மானிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கலான்ற ஒரு பக்கமும், இவருக்கு மரண தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற பக்கமும் ஓட் போடுறாங்க. 500 பேர் ஓட் போட்டதில் 220 பேர் வந்து இவருக்கு மன்னிப்பு கொடுக்கலான்னு, 230 பேர் இவருக்கு மரண தண்டனை கொடுக்கலான்னு வந்து ஓட் பண்ணியிருக்கிறாங்க போல். ஸோ கடைசியாக வந்து இவருக்கு மரண தண்டனை அறிவிச்சிட்டாங்க. மரண தண்டனை அறிவித்து உடனேவும் வந்து இவருக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றலை. ஏன்னா அன்றைக்கி சுச்சுவேஷனில் வந்து அவங்க நாட்டில் வந்து அப்பல்லோன்னு ஒரு சாமி போல், அதுக்கு வந்து திருவிழா, அதனால் சரி கொஞ்சம் நாள் கழித்து வந்து இவர் வந்து மரண தண்டனை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ட்டு இவர் வந்து செல்ல வச்சுருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட காலத்துலேயும் வந்து இவர் தான் செல்வாக்கான ஆள் இல்லை. அந்த நேரத்தில் கூட மாணவர்கள் வந்து இவர் வந்து பார்த்துட்டு போகிறது. அதில் ரொம்ப முக்கியமான ஆள் தான் வந்து பிளாட்டோ. அவர் தான் வந்து அந்த கோர்ட்டு நிகழ்வு, இவரோட வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் குறிப்பாக எடுத்து அந்த குறிப்புகளை வச்சு தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி வந்து மாணவர்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இது குறுக்கால நிறைய கான்வர்சேஷன்லாம் நடக்குது. ஒய்ஃப் வராங்க, குழந்தைய கூப்பிட்டு வராங்க, அழறாங்க, பார்க்குறாங்க. இப்படின்ற பட்சத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு பாய்சன், அந்த பாய்சன் வந்து இயற்கையாக எடுக்கப்பட்ட பாய்சன். கிளியோபட்ராவுக்கு கூட அந்த பாய்சன் தான் யூஸ் பண்ணாங்க, கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த பாய்சன் தான் வந்து இவருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி முடிவாகி போச்சு. நாளைக்கு இவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றணும், அந்த பாய்சனும் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து இவர் உக்காந்துட்ருக்காரு. உடனே வந்து மாணவர்கள்லாம் வராங்க, பார்க்குறாங்க, கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்ட்டு கேட்கும்போது ஒரு மாணவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் எப்படி வந்து மரணம் நாளைக்கு உங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க, மரணத்தை பார்த்து நீங்கள் பயப்படாமல் இருக்கிறீங்கன்னும் போது இவர் ஒரு வார்த்தை சொன்னார். அது இன்றைக்கி வரைக்கும் வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான ஒரு டைலாகு. சாவை பார்த்து நான் ஏன் பயப்படணும், நான் இருக்கிற வரைக்கும் சாவு வர போகிறது கிடையாது, சாவு வந்ததுக்கப்புறம் நான் இருக்க போகிறது கிடையாது, அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அதே மாதிரி இன்னொன்று வந்து இவரோட ரொம்ப ஃபேமஸான டைலாக் வந்து, நாளைக்கு சாவ போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் வரைக்கும் கூட நான் நாளைக்கு சாகிற வரைக்கும் நான் வந்து புதுசாக ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அந்த சுச்சுவேஷனில் இந்த ரெண்டு டைலாக் அவரோட ரொம்ப ஃபேமஸான டைலாக். நான் இப்போ சாகிறேன்னா சாகிற வரைக்கும் வந்து நான் ஏதாச்சும் ஒன்று புதுசு புதுசாக கற்றுட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். அப்படின்ற பட்சத்தில் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து இவரோட செல்லில் வந்து ஏதோ ஒரு இசைக்கருவி வாசிக்கிற ஒரு சவுண்டு கேட்குது. காவலர் கூப்பிட்டு என்னன்னு கேட்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு கைதி வந்து ஒரு இசைக்கருவி வாசிச்சுட்டு இருக்கான்னு அவர் கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னு. அந்த ஆள் ஜெயிலரும் என்னங்க நாளைக்கு வந்து சாக போகிறீங்க, இன்றைக்கி வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு பார்த்தா அவர் சொல்லியிருக்காரு, சாகிற வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கணுன்னு. அதே மாதிரி அவர் அதையும் கற்றுக்கினார். கற்றுட்டு அடுத்த நாள் அதே மாதிரி வந்து அந்த காவலர் ஆக்சுவலாக அவருக்கு முத கொண்டு வந்து இவரை தப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சீடர் வந்து என்னங்க நான் இங்கே தப்பிச்சு போங்க, நான் அதுக்கு ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கேன், இவர் தான் வேணாம் அதெல்லாம் நான் தப்பிச்சு போக விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காவலர் ஆல்சோ இவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் வந்து ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து காவலரும் இவருக்கு வந்து தப்பிச்சு போகிறதுக்கு உதவி பண்ணுறேன். ஆனால் இவர் வந்து எல்லாத்தையும் மறுத்ததாகவும் இப்படியும் சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து கடைசியாக வந்து அந்த பாய்சனும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இவர் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்துடுறாரு. குளிச்சுட்டு வந்தோடனே அந்த பாய்சன் எடுத்து அந்த கேட்குறாரு, இது வந்து எப்படி இருக்கும், நான் வந்து இது குடித்த உடனே என்ன ஆகும்? அவர் சொல்கிறாரு, உங்களோட கால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி மறுக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் இப்படி நடந்துகிட்டே இருங்க, உங்கள் கால் ரொம்ப மறுத்ததுக்கப்புறம் இப்படி படுத்துடுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து உயிர் பிரிஞ்சிடும் அப்படின்னோடனே அவர் அப்போ கூட அந்த காவலர் வந்து சொல்கிறார், ஐயா நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது உங்களுக்கு, இப்போ நீங்கள் குடிக்கணும்னு இல்லைன்னொடனே இவர் அதுக்கும் ஒரு வார்த்தை சொல்கிறாராம், இல்லை நான் வந்து இந்த விஷத்தை வச்சுட்டு வந்து மரணத்துக்காக காத்திருந்த மாதிரி இருக்க தேவையில்ல, பரவாயில்ல, நான் குடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அதையும் குடிச்சிட்டு அதே மாதிரி நடக்கிறாராம். நடக்க ஆரம்பித்தோடனே கால் லைட்டாக மறுக்கிற உடனே அங்கே படுத்துடுறாராம். உடனே அந்த காவலர் வந்து காலை அமுக்கி விட்டுட்டு, ஐயா உங்களுக்கு நான் காலை அமுக்கி விட்டுருக்கேன், உங்களுக்கு ஏதாச்சும் உணர முடியுதான்னு அப்போ இவரோட சீடர்கள்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லோரும் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பித்து, ஏன்னா வந்து குரு அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட், எல்லோரும் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிரிய ஆரம்பிக்கும்போது கண்ணை மூடிடுறாராம். கண்ணை மூடிட்டு திடீர்னு கண்ணை திறந்து அப்போ கூட தன்னோட சீடரில் ஒருத்தவங்கிட்ட வந்து இது மாதிரி காவல் தெய்வத்துக்கு ஒரு கோழியை வந்து பலி கொடுத்தா வேண்டியிருந்தேன், அதை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்ததாக வந்து வரலாறு சொல்கிறதா சொல்கிறாங்க. அதே வந்து ஒரு சில பேர் வந்து இல்லை, அவர் வந்து எப்படி தெய்வத்துக்கு பலி கொடுக்குறது, அவரே வந்து ஒரு நாத்திகவாதி, அவரே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவர் எப்படி இது மாதிரி சொல்லியிருப்பார், அவர் வந்து தன்னோட நண்பனுக்கு வந்து ஒரு சேவலை கொடுக்கணும், அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதாகவும் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த இறக்க போகிற நேரத்தில் கூட தான் யாருக்கும் கடனாளியாக இருக்கக்கூடாது, ஒரு சொன்ன விஷயத்தை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இறந்ததாக வந்து சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ தான் சாக்ரட்டிஸோட வாழ்க்கை வரலாறு. மேபி வந்து நான் சொல்லாதது நிறைய விஷயம் இருக்கலாம். நான் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாமல் நான் கேள்விப்படாமல் அவரோட வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையா இருக்கலாம். நானே வந்து மேபி நிறைய படித்தேன், ஆனால் வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகத்தில் வந்து வந்த ஒரு தத்துவ ஞானிகளில் ரொம்ப ஒரு முக்கியமான பர்சன் வந்து சாக்ரடீஸ். நாளைக்கு அவர் ஃப்ளாட்டோ, ஆமாம், அவரை பற்றி பார்க்கலாம். நாளான்னைக்கு வந்து அரிஸ்டாட்டில் அவரை பற்றியும் பார்த்துருவோம். கடைசி அலெக்சாண்டர் வரும். அலெக்சாண்டரை பற்றி 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேச முடியும். ஏன்னா எனக்கு அலெக்சாண்டர் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் வச்சுருக்கேன். ஸோ வந்து அலெக்சாண்டரை பற்றி பொறுமையாக பார்க்கலாம். Okay, thank you, love you all.